என்னுடைய பேர் தண்டாயுதபாணி. எங்கள் அப்பா பேர் சன் ஆஃப் நடராஜன். நான் வந்து புதுக்கோட்டைமாவட்டம் ஆலங்குடி அருகில் உள்ள நம்பன்பட்டி கிராமத்தில் வசிக்கிறேன். என்னுடைய விவசாய இடம் வந்து ஆலங்குடி கிராமத்தில், ஆலங்குடி டவுனை ஒட்டிய கிராமத்தில் விவசாயம் செய்து வருகிறேன். ஒரு இப்போ ஆண்டாண்டு காலம் எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து எங்கள் அப்பாவிலேருந்து நானும் விவசாயம் செய்தேன். விவசாயம் தான் எங்களுடைய வாழ்வாதாரமே. விவசாயம் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏழை எளியவங்களுக்கு வேலையும் கொடுக்குறோம். இந்த நவீன அரிசி ஆலை வந்ததுலேருந்து எங்களுடைய தோட்டம் வந்து முற்றிலும் பாதிச்சிருச்சு. விவசாயத்திற்கும் கூலி ஆட்களும் இந்த டஸ்ட்டுனால வரவும் மாட்டேங்கிறார்கள். அவ்வளோ அசுத்தமும் ஏற்படுத்துகிறது. இந்த மில்லு வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு சுற்றுச்சூழல் சுத்தமாகவே மாசுபட்டு போச்சு. டஸ்ட்டு வருது. குடிநீர் சுத்த மோசமாகி போய் வச்சுருது. நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த மில்லை வந்து நான் வந்து இந்த மில்லோட லிஸ்ட்டில் எடுத்து பார்க்கையில இந்த மில்லோட பெயரே வந்து அந்த லிஸ்ட்டில் கவர்மெண்ட்டோட லிஸ்ட்டில் பேர் இல்லை. இந்த மில்லு வந்து அனுமதி பெற்று தான் இயங்குதா இல்லை அனுமதி இல்லாமல் இயங்குதான்னு எங்களுக்கு எனக்கே டவுட்டாக இருக்குது. அதனால் கவர்மெண்ட்டு வந்து இதை வந்து ச பரிசீலனை செஞ்சு இந்த மில்லை போதிய அனுமதியோடு செய்யுதா, போதிய சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கெல்லாம் எல்லா ஏற்பாடும் அவங்க பண்ணி சுற்றமாக வச்சுருக்காங்களா, எல்லா இது குடிநீர்லாம் வந்து அந்த மாசு நீரினால் வந்து சுத்திகரிப்பு எதுவும் இருக்கிறதா, இதெல்லாம் வந்து ஆய்வு செய்து மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தோட்டத்துக்கு பங்கேறுங்க. இந்த இலையை பாருங்கள், இதில் உள்ள சாம்பலை பாருங்கள். இது மாதிரி என்னுடைய தோட்டத்தில் உள்ள அனைத்து காய்கறி பயிரும் பூச்செடிகளும் பூவெல்லாம் எடுத்து பூவெல்லாம் அறுத்து கொண்டே நான் விற்க முடியலை. பூ செண்டி பூவெல்லாம் வச்சா இப்போ சம்மங்கி பூ இருக்குது. அது சம்மங்கி வந்து அந்த ஸ்ப்ரிங்க்லர் மூலமாக அந்த தண்ணி அடித்தோடனே அந்த சாம்பல் விழுந்துருது, அதை எடுத்து விற்றுறோம். செண்டி பூவெல்லாம் வச்சா அந்த செண்டி பூக்குள்ளே தான் த அந்த இது சாம்பல் போகுது. அதனால் விற்கலாம் முடியுதில்லை. நடவெல்லாம் சுத்தமாகவே வந்து அந்த கருது திறனே குறைச்சிருது. அந்த கருது வந்து நல்லா இப்படி வாங்கி கொலைப்பறிய வேண்டியது இவ்வளோ இதில் இப்படி நீட்டின வந்துக்கே கொலைப்பறிகிற அளவுக்கு இது பண்ணிடுது. நோய் தாக்கம் அதிகமாக்குது. அந்த டஸ்ட்டு உமிகள் அந்த கழிவு நீரும் இங்கிட்டு வந்து வீணாக இங்கிட்டு வந்து கலக்குது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து சுத்தமாகவே இந்த குடிநீரை வந்து குடிக்கவே முடியாது சார், குடிக்கவே முடியாது. நாங்கள் வந்து குடிக்கணும்னாலே வெளியிலேருந்து ஊர்லேருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வேலைக்கு வர்றவங்களோ நாங்களோ குடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஆடு மாடுகளுக்கு தண்ணி வைக்கிற அந்த தண்ணி கூட தூசியாக தான் இருக்குது. இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டு வந்து போதிய நிவாரணம் கொடுக்கணும். எங்களுக்கு எங்களோட இதை வந்து விவசாய நிலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு போதிய நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து தோட்டத்தையும் நீங்கள் வந்து ஆய்வு பண்ண சொல்லுங்கள். பக் அருகில் உள்ள மில்லுகளையும் வந்து ஆய்வு பண்ணுங்கள். என்னுடைய தோட்டத்திற்கு போதிய பாதுகாப்பு அளிக்குமாறு நீங்களே வந்து ஆய்வு பண்ணுங்கள். நான் சொல்கிறது தவறா, இப்போ இல்லை அவங்க செய்கிறது தவறா என்று ஆய்வு செஞ்சு அதுக்கு த தக்க நடவடிக்கை எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப வாழ்வாதாரம் இருக்க இருக்க கீழ் நோக்கியே போகிறது. அதனால வந்து விவசாய பொதுமக்கள் அனைவரும் எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருமே எனக்கு ஒரு ஊக்கம் கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நான் வந்து ஒரு விவசாயி, விவசாயியை வந்து இன்றைக்கி வந்து விவசாயியவே குத்துற அளவுக்கு ஒரு தொழிற்சாலை இயங்கிக்கிட்டு இருக்குன்னாக்க இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா இல்லை வேளாண் மண்டலம் கிடையாதா? வேலை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவிக்கிறார்கள் கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டை நான் குறை சொல்லவில்லை. இந்த மாதிரி மில்லுக நடக்குது, இது கவர்மெண்ட் அதிகாரியை வந்து இதை க அலட்சியமாக நினைக்கிறார்களா இல்லை எப்படி நடக்குது என்று எனக்கே தெரியவில்லை. அதனால் வந்து நல்லா நீங்கள் வாங்க, என் தோட்டத்தையும் வந்து நான் என்னுடைய பயிர் இதுகளையும் ஆய்வு பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க மில்லுகளையும் ஆய்வு பண்ணுங்கள். அள்ளி ஆய்வு பண்ணி போதிய பாதுகாப்பு அளித்து விவசாயிகளுக்கு ஒரு ஊக்கம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைங்களா?
நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை சார். நீங்கள் வந்து நீங்களே ஆய்வு பண்ணி பார்த்துக்குங்க. வந்து பக்கத்தில் இருக்க விவசாய வீடுகளும் இருக்குது, வீடு வீடுகளையும் பாருங்கள். சாப்பாடு தண்ணி குடத்தை கூட திறந்து வைக்க முடியாது சார். தண் வே தண்ணி குடம்லாம் திறந்தெல்லாம் வைக்க முடியாது.
வேலைக்கு வரவங்களை கூட சேர்த்து
வாட்டர் can வச்சு குடித்தா தான். சொ குடத்துலலாம் வச்சுட்டு அந்த திருப்பி அந்த சொம்பை எடுத்து தண்ணி மோந்தாக்க அந்த சாம்பல் அப்படியே சாம்பல் இருக்கும் சார். அப்படியே அந்த சாம்பல் ஃபுல்லாகவே சாம்பல் இருக்கும். அதனால வாட்டர் கேனில் ஊற்றி வச்சுக்கிட்டு அந்த வாட்டர் கேனை மூடி போட்டுருவோம். அந்த இது தூசி விழுவாது, சாம்பல் விழுவாது. அதனால் அப்படியே வச்சுக்கிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன் சார். ஆடு மாடு கால்நடைகள் அனைத்துமே வளர்க்குறேன். என்னுடைய மாட்டிற்கு குடிக்கு வைக்கிற தண்ணீர் கூட அந்த மில்லோட சாம்பல் வந்து அந்த தண்ணியில் கூட தொட்டுது. என்னோடய மாட்டுக்கும் இதை ஏற்று பாதிப்பு இருக்குது. சினை பிடிப்பது கோளாறுலாம் ஏற்படுகிறது. அந்த மாட்டோட இறைச்சிகள் தான் நான் கொல்லைக்கு உரமாக பயிரிடு இது ஒன்று விவசாயம் பண்ணுறேன். இதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்க, என்னுடைய நிலத்தில் எந்த டஸ்ட்டுகளும் வராத அளவுக்கு மாண்புமிகு முதலமைச்சரும் சுகாதாரத்துறையும் அதுக்கு போதிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த மில்லு வந்து எந் எப்படி அப்ரூவ்டோடு இதை செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் வந்து போதிய பராமரிப்பே கிடையாது. மில்லில் வந்து எந்த ஒரு பராமரிப்புமே கிடையாது. அந்த கழிவு நீரை சுத்திகரிப்புன்னு மாடர்ன் ரைஸ் மில்லில் சுத்திகரிப்புன்னு இருக்குது. இந்த மில்லில் எந்த ஒரு சுத்திகரிப்புமே பண்ணுறது கிடையாது. அந்த அவியல் நீர் தண்ணியை டேரெக்டாக வெளியாக வெளியாக்குறாங்க. அது வந்து போரில் வந்து உள்ளே இறங்கிடுது. எங்களுடைய போர்லாம் வந்து முந்நூறு அடி தான் இருந்துச்சு, இரநூத்தி தொண்ணூறு அடி தான் இருந்துச்சு. இந்த மில்லுக பூரா ஆயிரத்தி இரநூறு அடிங்கிற போரை கொண்டாந்து வச்சு எங்களோட விவசாயத்தை வந்து முற்றிலும் பாதிக்க அடைச்சி வச்சுட்டாங்க.
அப்படிங்க அந்த பட்சத்தில் நாங்கள்லாம் வ- வட்டிக்கு வாங்கி நாங்களும் இப்போ போர் போட்டு தொள்ளாயிரம் அடி போர் போட்டு நாங்கள் விவசாயம் பண்ணுற சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டாங்க. இப்போ வந்து இந்த மில்லு வந்து நாங்கள் இப்போ ஆண்டாண்டு காலமாக விவசாயம் செய்கிறோம். விவசாய நிலத்தின் அருகில் வந்து இந்த மாடர்ன் ரைஸ் மில்லு போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. கொடுத்தவங்க இது எப்படி ம- தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி கொடுத்தாங்க என்ன என்று இது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து சுத்தமாக இப்போ டவுன்லலாம் மில்லு மாடர்ன் மில்லு இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அந்த கழிவு நீரை டேங்கர் வச்சு வெளியில் கொ பிடிச்சி கொண்டு ஊற்றிடுறாங்க. அடுத்து வந்து அந்த மில்லுலேருந்து டஸ்ட்டு வராத அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி அடைச்சிருக்காங்க. இது வந்து எப்படின்னா கிராமப்புறம் விவசாய இடம்னோடனே எந்த அடைப்பும் வைக்கிறா இல்லை, டேரெக்டாக ஓடுது. அந்த டஸ்ட்டு பூரா அப்படியே வெளியாகுது. அந்த அவங்க ஃபேன் வச்சுருக்கிறது மூலமாக ஆட்டோமேட்டிக்காகவே எங்கிட்ட வெளியாகிடுது. அதே மாதிரி ரொம்ப அந்த த- தண்ணி வந்து குடிநீர்லாம் இங்கே வந்து இங்கே உள்ள தண்ணி குடிக்க முடியாது சார். நாங்கள் விவசாய இடத்துக்கு வேலைக்கு ஆள் வந்தாலுமே வெளியிலேருந்து தான் தண்ணி கொண்டாந்து கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அந்த தண்ணி அறவே குடிக்க முடியுதில்ல, அந்த தண்ணியே கெட்டு போச்சு. இப்போ சு- பத்து ஆண்டுகளுக்குள்ளே தான், இப்போ சுமார் ஐந்து ஆண்டுக்குள்ளே ஓவராக தண்ணி கெட்டு போச்சு. சுத்தமாக முந்நூறு அடியெல்லாம் விவசாயங்கிறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் தாத்தா பாட்டா காலத்தில் வந்து வெறும் நாற்பது அடி ஐம்பது அடியில் வந்து ஏற்று வைத்து இறைத்தார்கள். திருப்பி மின் மோட்டார் வச்சு முந்நூறு இது வெறும் எழுபது அடியிலேருந்து மோட்டார் வச்சு இறைச்சாங்க. ஏ எங்கள் அப்பா காலத்துக்கு வந்து முந்நூறு அடி போர் போட்டாங்க. என்னுடைய சூ காலத்தில் வந்து இப்போ ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடி ஆக்கிட்டாங்க அந்த மில்லுக்காரவங்க. என்னுடைய பிள்ளைய காலத்துல எல்லாம் விவசாயம் இருக்குமா இருக்காதா என்றே இது எனக்கு தெரியலை சார். இதை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகள் இதுக்கு போதிய நடவடிக்கை எடுத்து தக்க நடவடிக்கை இந்த மில்லு வந்து இயங்குறதுக்கு எனக்கு ப எந்த டிஸ்டர்பும் இல்லாத அளவுக்கு பாதுகாப்போட மில்லை நடத்தி நடத்துகிற மாதிரி செஞ்சு கொடுக்கும் மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.